Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் வந்து இன்றைக்கி இப்போ எங்கே தெரியுமா இருக்கிறோம்? Alleppeyன்ற லேக்கு கோசுக்க போட்டில் boathouse ஒன்று இன்றைக்கி நாங்கள் அரேஞ்ச் பண்ணோம். இன்றைக்கி ஓவர் நைட் நாங்கள் இங்கே தான் தங்க போகிறோம். ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை என்ஜாய் பண்ணுறதுக்காக வேண்டி இன்றைக்கி நாங்கள் இந்த போட் ஹவுஸை சூஸ் பண்ணோம். இந்த போட் ஹவுஸில் என்னெல்லாம் ஃபெசிலிட்டி இருக்குது, இந்த boathouse எந்த அளவு குவாலிட்டியாக இருக்குது, எப்படி லக்ஸரியாக இருக்குது. ஒரு கேப்டன் இருக்கிறாங்க எங்களோட, ஒரு ஹெல்ப்பர் இருக்கிறாரு, மற்றது செஃப் ஒருத்தர் இருக்கிறாரு. 3 பேர் எங்களோட வருவாங்க. ஃபுல்லாக ஓவர் நைட் இன்றைக்கி ஸ்டே பண்ணி எங்களுக்கு evening snack, dinner, next day morning breakfast இது வரைக்கும் இதில் பேக்கேஜில் இன்க்ளூட் ஆகிருக்கு. நாங்கள் இப்படியே லேக்கில் அப்படியே சுற்றி பார்த்துக்கொண்டு இது மாதிரி இன்னும் நிறைய boathouse இருக்குது, அதையும் பார்க்கலாம். இந்த போட்டில் இருக்கிற ஃபெசிலிட்டி எல்லாத்தையுமே பார்க்கலாம். போட்டில் இருக்கிற ரூம் ஃபெசிலிட்டியை கொஞ்சம் பார்ப்போம் வாங்க உள்ளுக்கு. இது வரைக்கும் இதில் இருக்கிற ரூம் ஃபெசிலிட்டி இப்படி தான் நீக்கி இன்றைக்கி நாங்கள் தண்ணிக்கு மேலே தூங்க போகிறோம். ஒரு வித்தியாசமான அனுபவம் ஒன்று நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். இந்த வரைக்கும் இதில் வந்து விண்டோ ஓப்பன் பண்ணுறேன். இதை பார்த்தீங்களா? இதை இப்படி தண்ணியை பார்த்துக்கொண்டே இன்றைக்கி நாங்கள் தண்ணிக்கு மேலால் ஆடி ஆடி இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு நைட்டை நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். இதில் இந்த ரூமில் இருக்கிற ஃபெசிலிட்டியை கொஞ்சம் பார்த்தா இந்த ஓப்பன் விண்டோ ஒன்று காட்டினோம். நல்ல கம்ஃபர்டபுளான பெட் ஒன்று இருக்கு, சூப்பராகி நல்ல தூக்கம் ஒன்று போகணும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ஃபேன் ஒன்று கொடுத்துருக்கு, அதே போல் ஏர் கண்டிஷன் இருக்கு. கணக்கான ரூம், மிச்சம் பெருசும் அல்ல மிச்சம் சின்னதும் அல்ல, உங்களுக்கே பார்த்தா விளங்குது. வாங்க எங்களோட பாத்ரூம் ஃபெசிலிட்டி கொஞ்சம் பார்ப்போம். இந்த பாத்ரூம் ஃபுல் க்ளீனாக நீட்டாக ஸ்டார் கிளாஸ் ஹோட்டல் ஒன்று மாதிரி இருக்குது, ஒரு 3 ஸ்டார் ரேஞ்சில் இருக்குது. இந்த ரூம் செட்டப் இப்படித்தான். அடுத்தது நாங்கள் பெல்கனி மேலே மொட்டை மாடி செட்டப் ஒன்று இருக்கு, அதையும் போய்த்து பார்ப்போம். எங்களோட செஃப்பையும் நாங்கள் அறிமுகப்படுத்துவோம். அப்படியே வெளியில் வரப்போ பார்த்து எங்களுக்கு சிங்க் ஃபெசிலிட்டி ஒன்று இருக்குது, வாஷ் பேஷன், இந்த தண்ணியும் வருது. இதில் இதுவும் வச்சுக்கிறாங்க, சோப் ஹேண்ட் வாஷ் வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் கையை கழுவிக்கிறோம். ரைட், இப்போ வாங்க நாங்கள் அப்படியே எங்களோட கிச்சன் உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. எங்களோட போட் ஹவுஸில் இருக்கிற கிச்சன் ஃபெசிலிட்டி. எங்களுக்கு ஒரு செஃப் இருக்கிறார். செஃப், அவங்களோட பேரை சொல்லுங்களேன் செஃப்.
செய்து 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 செய்து
செய்து, மிஸ்டர் செய்து தான் எங்களோட செஃப் ஆகிக்கிறாரு. இந்த இருக்கு இதுதான் கிச்சன் ஃபெசிலிட்டி. நான் இருக்கிறேன் இன்றைக்கு டின்னர், நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட், ஈவினிங் ஸ்நாக் எல்லாம் செம்மையாக போட்டு தருவார்னு நினைக்கிறேன். நல்லா கவனிப்பீங்க தானே? இந்த ஃபிஷ் ஃப்ரை என்னமோ சொல்லிக்கிறேன். மெனு கார்டு வந்து எல்லாம் பக்காவாக வந்திருக்கும் தானே? ஓகே, நான் கொஞ்சம் முன்னுக்கு போவா செஃப்.
இந்த இருக்கு ஃப்ரிட்ஜ் ஃபெசிலிட்டி. அதில் போட்டில் பின்னுக்கு பார்த்தோம்னா இந்த செட்டப்பில் தான் வச்சுக்கிறாங்க. இங்கே அடுத்ததாக பார்த்தோம்னா ரூமில் இந்த போட்டில் அவுட் சைடில் டிவி ஃபெசிலிட்டி இருக்குது, டைனிங் டேபிள், சோஃபா, ரூஃப் டாப்லேயும் நாங்கள் போயிட்டு பார்க்கலாம். ரூஃப் டாப்லேயும் சோஃபா செட்டப் ஒன்று இருக்குது. நாங்கள் அதையும் போயிட்டு பார்க்கலாம். அதுலேருந்து வியூஸ் பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா இருக்கும். நாங்கள் அடுத்தது மேலே போயிட்டு அதையும் பார்ப்போம். இந்த boathouse ல வந்து இப்படி ஒரு செட்டப் இருக்கு மேலே. அதாவது சோஃபா செட்டப் கொண்டு உட்காந்து அப்படி பேசிக்கொண்டு இருக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட உட்காந்து பேசிக்கொண்டு இருக்கிற இப்படி ஒரு செட்டப் மிக்கி. இது வந்து கீழே ரெண்டு ரூம், மேலே வந்து இந்த செட்டப். ஃபுல் ஃப்ரீ மைண்ட் ஃப்ரீயாக அப்படி உட்காந்து அப்படி ஃபுல்லாக அந்த என்வாயன்மெண்ட்டை என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கிறோம். நல்ல கெட்டப், நல்ல செட்டப். மிஸ்டர் குஞ்சித பாதம் வந்து அவருக்கு வந்து டயர்டுன்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் தந்தார். நான் இப்போ கோ கேப்டன் அந்த ஒர்க்கை நான் பண்ணிட்டு இருக்கிறேன். முன்னுக்கு பெரிய ஐஸ் பாறை ஒன்று வார மாதிரி விளங்குது. ஓகே, ஆனால் இதுவும் லேசி வேலை அல்ல. சரியாக கண்ட்ரோல் பண்ணி அவ்வளோ பெரிய இதை எடுக்கணும். பல விரிச்சி மாதிரி விளங்குது எனக்கு. எங்களுக்கு இன்றைக்கு ஈவினிங் டீ ரெடி ஆகிருக்கு. டீக்கு வந்து கொஞ்சத்தில் ஈவினிங் டீ ஸ்நாக். இது என்ன ஐட்டம்? நல்லா சுட சுட பொரிச்சு வச்சுக்கிறாரு. பஜ்ஜி பொரிச்சு வச்சுக்கிறாரு வித் டீயோட. நல்லா இருக்கு பஜ்ஜி. நாங்கள் boathouse இல் வந்து இடையில ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் இறங்கி அப்படி இங்கே இறால் மீன் எல்லாம் மீக்காம் ஃபிஷ் மார்க்கெட் உண்டு, அங்கே போய்த்துட்டு இருக்கிறோம். இது
അതല്ല ലൈവ്, ഇതാ ലൈവ്, ഇതാ.
லைவாதா? ஆ ஓகே. இந்த மாதிரி லாப்ஸ்டர் இருக்கு, தேவையானதை வாங்கலாம். இறால் இருக்கு. நாங்கள் இப்போ இன்னைக்கு அந்த ஃபிஷ் மார்க்கெட் இதில் வந்து 500 கிராம் இறால் வாங்கினோம். ஸோ அது சொல்கிறேன் ப்ரௌன்ஸ் 500 கிராம் வாங்கினோம். ஆனால் விலை டபுள் தான், விலை சரி கூட இங்கே. இந்த இடத்துக்கு கிடைக்கிறதுக்கு இனி வாங்கினோம். இப்போ இதே நாங்கள் டின்னருக்கு சேர்த்துக்கொண்டு இன்றைக்கி நைட் டின்னரை நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம் boathouse இல். வாங்க பார்ப்போம் அவர் எப்படி எங்களுக்கு செஞ்சு தரேன். செஃப்போட தான் வந்திருக்கிறோம். செஃப், நீங்கள் இன்றைக்கு இந்த ப்ரௌன்ஸ் இப்போ நாங்கள் ஐநே போயிட்டு வாங்கினோம் இல்லையா ப்ரௌன்ஸ், இதை நீங்கள் இப்போ எனக்கு என்ன பண்ணி தர போகிறீங்க நைட்டுக்கு?
ஃப்ரை பண்ணணுமா?
ஓ, ஃப்ரை பண்ணி என்ன மாதிரி?
ஃப்ரை பண்ணிட்டு அதிலே ஓனியனு, Garlic எல்லாம் இட்டுட்டு குழம்பு மாதிரி வச்சு.
ஓகே Onion. ஓகே. குழம்பு, குழம்பு இல்லை, ட்ரை?
ட்ரை கொடுக்கும்.
யா, ட்ரை. ஓகே, பண்ணி தரீங்களா?
ஓகே.
Okay, fine. இது இருக்கு. இது நாங்கள் இன்றைக்கி டின்னரோட சேர்த்துக்கு வர போகிறோம் இன்றைக்கி போட் ஹவுஸில். alleppeyயில் இருக்கிற கைலாஸ் நம்பர் 1 boathouse, அதில் இன்றைக்கி நாங்கள் டின்னர் என்ஜாய் பண்ணுறோம். இன்றைக்கி நாங்கள் ஃபுட்டும் என்ஜாய் பண்ணுறோம். இன்றைக்கி ஓவர் நைட்டும் என்ஜாய் பண்ணோம். வேறு லெவல் சர்வீஸ் எல்லாம் நல்லா, செஃப் நல்லா, சர்வீஸ் நல்லா, கேப்டன் சூப்பர். அதே மாதிரி சாப்பாடும் எல்லாம் சூப்பராகவே இருக்கு. இன்றைக்கி நாங்கள் இதை என்ஜாய் பண்ணுறோம். இதை நீங்களும் என்ஜாய் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நான் ஒரு டிஸ்கிரிப்ஷன் தரோம். நீங்களும் வந்து கைலாஸ் நம்பர் 1 alleppey boat ஹவுஸில் நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். சாப்பாடு இப்போ தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். ஸோ செஃப் வந்து எங்களுக்கு இடியாப்பமும் எக் கறியும் செலடும் வச்சுக்கிறாரு. இடியாப்பம் ஷேப்பே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இந்த பாருங்க, அங்கம்மாயில் கொஞ்சம் முட்டை ஷேப்பில் இருக்கு, தேங்காய் போட்டு இருக்கு. இதுதான் இன்றைக்கு சாப்பாடு. ஓகே. Hello friends, இந்த boathouse video, இந்த லேக்கில் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.